வணக்கம் நண்பர்களே. BREXIT இந்த ஃபினாமினா தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். BREXIT அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் ரெகுலராக நீங்கள் நியூஸில் கவனிச்சிருப்பீங்க. BREXIT அப்படிங்கிறது என்னென்னா, ஐரோப்பிய ஒன்றியம் இயூ, அதாவது யூரோப்பியன் யூனியன், இந்த அமைப்பிலிருந்து பிரிட்டன் நாடு, அதாவது யூகே, யுனைடெட் கிங்டம், இந்த நாடு வெளியேறிடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கு. இந்த கான்செப்டை தான் நம்ம BREXIT அப்படின்னு சொல்கிறோம். பிரிட்டனுடைய எக்ஸிட், இதுதான் ஷார்ட்டாக BREXIT. சரி, ஏன் இந்த நாடு வந்து இந்த அமைப்பிலிருந்து வெளியே வருது? இவ்வளோ காலம் இருந்துட்டு ஏன் வெளியே வருது? இதனால் என்ன லாபம் நஷ்டம்? இந்த பிரெக்சிட்னால பிரிட்டன் கிடைக்கக்கூடிய லாபம் என்ன, நஷ்டம் என்ன? இதனால் மற்ற நாடுகளுக்கு, இந்தியா போன்ற நாடுகளுக்கு என்ன தாக்கம் இருக்கும்? இந்தியா போன்ற நாடுகளுக்கு என்ன லாபம் நஷ்டம் இருக்கும்? இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல யூரோப்பியன் யூனியனை பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்ப்போம். இந்த யூரோப்பியன் யூனியன் இந்த அமைப்பு எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா நைன்டீன் ஃபிஃப்டி எயிட் இந்த இயரில் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ இருக்கக்கூடிய வடிவத்துக்கு நைன்டீன் நைன்டி த்ரீ இந்த வருஷத்தில் வந்துச்சு. மாஸ்ட்ரிச் ட்ரீட்டி அப்படின்றத ஒப்பந்தம் மூலமாக தான் இந்த யூரோப்பியன் யூனியன் அப்படின்ற அந்த அமைப்பு வந்து வந்தது. இன்னைக்கு தேதியில் இருபத்தெட்டு நாடுகள் இதில் வந்து மெம்பர்ஸாக இருக்காங்க. பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி இந்த நாடுகள்லாம் சேர்த்து மொத்தம் இருபத்தெட்டு நாடுகள் இன்னைக்கு தேதியில் இதில் மெம்பர்ஸாக இருக்காங்க. இந்த யூரோப்பியன் யூனியன் மற்ற சில அமைப்புகள்லாம் இருக்குது. யூரோப்பியன் பார்லிமெண்ட், இது வந்து லெஜிஸ்லேட்டிவ் பாடி. யூரோப்பியன் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உள்ள இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் பாடி. அப்போ அந்த ஐநா போலே பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன்லேயே மற்ற சில அமைப்புகளும் இருக்குது. சரி, இப்போ இவ்வளோ காலம் கழித்து ஏன் பிரிட்டன் இந்த யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளியே வரணும்னு நினைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கு நிறைய ரீசன்ஸ்லாம் இருக்குது. மெயினாக எக்கனாமிக் ரீசன்ஸ் இருக்குது. இப்போ யூரோப் எடுத்துக்கிட்டோம்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இதெல்லாமே டெவலப்ட் கண்ட்ரிஸ் தான். ஆனாலும் இந்த யூரோப்பியன் யூனியன் உள்ளேயே பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் தான் ரொம்ப டெவலப்டாக இருக்காங்க. இவங்களாம் தான் எக்கனாமிக் சூப்பர் பவர்ஸ். மற்ற சில நாடுகள் இப்போ சுவிட்சர்லாந்து, நெதர்லாண்ட்ஸ் இதெல்லாம் கூட எக்ஸாம்பிளாக சொல்லலாம். இந்த மூணு நாடுகள் பார்த்தீங்கன்னா மெயினாக சூப்பர் பவர்ஸ். இப்போ எக்கனாமிக்கில் மட்டும் இல்லை, மிலிட்ரிலையும் மற்ற சில விஷயங்களும் இந்த மூணு நாடு தான் சூப்பர் பவர்ஸாக இருக்காங்க. மற்ற நாடுகள் மெயினாக அந்த சதர்ன் யூரோப்பில் இருக்க நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலேட்டிவ்லி பேக்வேர்டாக தான் இருக்கும். ஆனால் யூரோப்பியன் யூனியனுக்குள்ள அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறது இந்த பிரிட்டன் போன்ற நாடுகள் தான். இந்த சூப்பர் பவர்ஸ் தான் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுது. மெயினாக யூரோப்பியன் யூனியனோட பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா கான்ட்ரிபியூட் பண்ணுறதுலாம் இந்த நாடுகள் தான், இந்த பிரிட்டன் போன்ற நாடுகள் தான். மற்ற இந்த பேக்வேர்ட் ஸ்டேட்ஸ்லாம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் அந்தளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண மாட்டாங்க. மெயினாக அந்த டூ தௌசண்ட் எயிட்டில் வந்தக்கூடிய அந்த குளோபல் ஃபைனான்ஷியல் கிரைசிஸ், அதுக்கப்புறம் அந்த டூ தௌசண்ட் நைனில் யூரோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஷியல் கிரைசிஸ் வந்துச்சு. அதை வந்து யூரோசோன் கிரைசிஸ் சொல்லுவாங்க. இந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா நாடுகளுக்கும் சேர்ந்து எந்த நாடுகள்லாம் உதவிச்சுன்னா ஜெர்மனி, பிரிட்டன் போன்ற நாடுகள் தான் மெயினாக உதவிச்சு. இப்போ மற்ற நாடுகள் செஞ்ச அந்த தப்புகளுக்கெல்லாமும் சேர்ந்து அந்த சுமையை யாரும் சுமந்தாங்கன்னா பிரிட்டன் போன்ற நாடுகள் தான் சுமந்துச்சு. அப்போ இப்போ பிரிட்டன் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சுமையை நாங்கள் ஏன் எடுத்துக்கணும், மற்ற நாடுகள் செய்கிற அந்த மிஸ்டேக்கெல்லாம் சேர்த்து நாங்கள் ஏன் கான்ட்ரிபியூட் பண்ணோம், அந்த அந்த சுமையை நாங்கள் ஏன் எடுக்கணும், இனிமேல் நாங்கள் அதை செய்ய மாட்டோம், அதனால் நாங்கள் யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளியே வந்துடுறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
இது இல்லாமல் இமிக்ரேஷன், மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த நபர்கள்லாம் பிரிட்டன் உள்ள வராங்க இல்லையா, இது வந்து இமிக்ரேஷன் நம்ம சொல்கிறோம். இதுவும் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது பிரிட்டனுக்கு. ஏன்னா அந்த இமிகிரன்ஸ் மெயினாக அந்த யூரோப்பியன் யூனியனில் இருக்க மற்ற நாடுகள்லேருந்தே பிரிட்டனுக்குள்ளே வரவங்க பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் அதிக செலவு பண்ண வேண்டிய மாதிரி இருக்குது. அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து சோஷியல் செக்யூரிட்டி பெனிஃபிட்ஸ்லாம் அதிகமாக வந்து பிரிட்டன் அளிக்குது. இதெல்லாமும் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் இறையாண்மை பாதிக்குதுன்னு வந்து பிரிட்டன் நினைக்கிறாங்க. இப்போ வந்து பிரிட்டன் வந்து ஒரு செப்பரேட் கண்ட்ரி, ஆனாலும் அது வந்து யூரோப்பியன் யூனியன்ற அமைப்புக்குள்ளே தான் இருக்குது. யூரோப்பியன் யூனியன் ஒட்டு மொத்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகளை வந்து பிரிட்டன் ஏற்று தான் ஆகணும் நிறைய விஷயத்தில். அப்போ ஒரு சில விஷயத்தில் இவங்க உடன்பாடு இல்லைனாலும் யூரோப்பியன் யூனியன் சொல்கிறதை இவங்க எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை வந்து நாங்கள் இனிமேல் செய்ய மாட்டோம், இதில் எங்கள் உடன்பாடு இல்லை அப்படின்னு வந்து பிரிட்டன் சொல்லுது. ஸோ இந்த முக்கிய காரணங்களால தான் யூரோப்பியன் யூனியன் வந்து பிரிட்டன் இப்போதைக்கு வெளியே வரணும் அப்படின்னு நினைக்குது. சரி, இப்போ நாளைக்கு இந்த BREXIT நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுட்டோம்னா இதனால என்ன தாக்கம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தினாங்க பிரிட்டனில், அந்த ஒரு ரெஃபரண்டம்னு சொல்லுவாங்க. இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ரெஃபரண்டமில் fifty one point nine percent people பார்த்தீங்கன்னா BREXIT வேணும்னு தான் சொல்லியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வாக்களிச்சிருக்காங்க. இன்றைக்கி தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னாலும் மெயின் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், அங்கே இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ஆகட்டும், லேபர் பார்ட்டி ஆகட்டும், மேஜர் பொலிட்டிஷியன்ஸ் எல்லாமே பிரெக்சிட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு சாரார் BREXIT வேணான்னு சொன்னாலும் மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா BREXIT வேணும்னு தான் சொல்கிறாங்க. நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த BREXIT ஃபார்மாலிட்டி இன்னும் முடியல. இந்த ஓட்டிங் முடிஞ்சாலும் அந்த ஃபார்மாலிட்டிஸ் இன்னும் அங்கே வந்து நிறைவடையலை. ஸோ இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த BREXIT வந்து ஒரு அந்த என்டையர் ப்ராசஸ் வந்து முடியும். இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கக்கூடியது என்னென்னா, இந்த BREXIT நாளைக்கு நடந்துட்டாலும் பிரிட்டன் என்ன நினைக்கிறாங்கன்னா யூரோப்பியன் யூனியனோட ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாம், ஒரு ஒப்பந்தம் மாதிரி வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ BREXIT நாளைக்கு நடந்தாலும் யூரோப்பியன் யூனியனோட ஒரு சின்ன டீல் மாதிரி போட்டுட்டு வரலாம், நம்ம எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டீலும் அவங்க வந்து பிளான் வச்சுருக்காங்க. இதுதான் நம்ம வந்து கவனிக்கக்கூடிய விஷயம். சரி, நாளைக்கு இந்த BREXIT நடந்து முடிஞ்சிருச்சுன்னா இந்தியா போன்ற நாடுகளுக்கு என்ன லாபம் நஷ்டம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம மெயினாக இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா பிரிட்டன் கூட வந்து நம்ம டைரெக்டாக ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து வச்சுக்கிறது இல்லை. மெயினாக யூரோப்பியன் யூனியன் மூலமாக தான் நம்ம பிரிட்டனோட ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கோம். மெயினாக ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ், வர்த்தக ஒப்பந்தம்லாம் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியனோட தான் போடுவோம். இப்போ ட்ரேட் பேக்ட் சைன் பண்ணோம்னா யூரோப்பியன் யூனியனோட தான் சைன் பண்ணுவோம். அப்போ யூரோப்பியன் யூனியனோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனால் நாளைக்கு BREXIT நடந்து முடிஞ்சிருச்சுன்னா பிரிட்டன் வந்து யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளியே வந்துடும். நாளைக்கு யூரோப்பியன் யூனியனோட நம்ம போய் ஒப்பந்தம் போட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க முன்னாடி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. டேரெக்டாக பிரிட்டனுடைய நம்ம பைலேட்ரலாக நம்ம ட்ரேடை நம்ம வந்து சைன் பண்ணலாம். இது வந்து ஒரு மிகப்பெரிய லாபம். அப்போ டேரெக்டாக நம்ம பிரிட்டனுடைய பார்கெயின் பண்ணலாம். இது வந்து நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது ஒரு டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. என்னென்னா, பிரிட்டிஷ் பிஸ்னஸ் வந்து இந்தியாவில் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்தியன் இன்வெஸ்ட் இந்தியன் பிஸ்னஸ் மேனும் பிரிட்டனில் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இந்த BREXIT முடிவடைஞ்சிருச்சுன்னா இந்த இந்த பிஸ்னஸ் பீப்புளெலாம் கொஞ்சம் பயந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம், இந்தியா நாம் வந்து நிறைய சர்வதேச அமைப்புகளில் மெம்பர் ஆகணும்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு நியூக்ளியர் சப்ளையர்ஸ் குரூப் என்எஸ்ஜி, அதே போல் யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் நம்ம ஒரு பெர்மனன்ட் மெம்பர் ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ இதுக்கெல்லாம் நம்ம அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகளோட ஆதரவு தேவை. நாளை பின்ன பிரிட்டன் வந்து இப்போ BREXIT மூலம் யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா பிரிட்டன் கூடயே நம்ம டேரெக்டாக நம்ம இந்த விஷயத்துலலாம் நம்ம நம்ம ஹெல்ப் கேட்கலாம். ஏன்னா அவங்க வந்து யூரோப்பியன் யூனியனில் இருக்க வரைக்கும் மற்ற சில நாடுகள்லேயும் அவங்க வந்து அவங்களுடைய வியூஸும் எடுத்துக்கணுன்ற நிர்பந்தம் இருக்குது இன்றைக்கி தேதியில். ஆனால் யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா மற்ற யூரோப்பியன் யூனியன் ஸ்டேட்ஸோட அவங்க வியூஸ் எல்லாம் அந்த அளவுக்கு ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்தியா அவருடைய பார்கெனிங் பவர் நாளைக்கு அதிகமாகும். இது வந்து நம்ம வந்து கவனிக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம். இதை இல்லாமல் பிரிட்டனுக்கு நாளைக்கு வரக்கூடிய ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ், மெயினாக எக்கனாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தோம்னா, நாளை பின்ன ஒரு குளோபல் ஃபைனான்சியல் கிரைசிஸ் வருது. இதை வந்து யூரோப்பை பாதிக்குதுன்னா யூரோப்பியன் யூனியனோட ஹெல்ப்பை இனிமேல் இவங்க வந்து வாங்க முடியாது அந்த அளவுக்கு. ஏன்னா இந்த டூ தௌசண்ட் எயிட் ஃபைனான்சியல் கிரைசிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா நாடுகளுக்கும் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த வந்து பெயில் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே எல்லா நாடுகளுக்கும் அங்கே உள்ளே இருக்க அந்த பேங்க்ஸ்க்கெல்லாம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து லோன்ஸ் தருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. நாளை பின்ன இப்படி ஒரு கிரைசிஸ் வந்துச்சு, இதில் பிரிட்டனுக்கு ஒரு ஹெல்ப் தேவைன்னா யூரோப்பியன் யூனியனை வந்து அவங்க நாடி நிற்க முடியாது. இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். அதே போல் இந்த நேட்டோ போன்ற அமைப்புகள்லாம் இருக்குது, இந்த வந்து மிலிட்ரி அமைப்புகள்லாம் இருக்குது. இப்போ இந்த நேட்டோ அமைப்புக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் உள்ள ஒரு ஒரு சுமூகமான உறவு இருக்குது. இப்போ நாளை பின்ன பிரிட்டன் யூரோப்பியன் யூனியன்லேருந்து வெளியே வந்துட்டாங்கன்னா இப்போ நேட்டோ போன்ற அமைப்புகளோட பிரிட்டன் வந்து டேரெக்டாக தான் டீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ யூரோப்பியன் யூனியன் மூலமாக அவங்க பார்கெயின் பண்ணுற எபிலிட்டியை நாளைக்கு இழந்துருவாங்க. இதெல்லாம் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ நம்ம இன்றைக்கி தேதியில் பார்த்தோம்னா இந்த பிரெக்சிட்குள்ளே இவ்வளோ அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. இதுக்கு பிரிட்டனுக்கு செப்பரேட்டாக இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இந்தியா மாதிரி தேர்ட் கண்ட்ரீஸ்க்கும் தேர்ட் பார்ட்டிஸ்க்கும் இம்ப்ளிகேஷன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா BREXIT ஃபார்மாலிட்டிஸ் இன்னும் ஃபுல்லாக முடியல. ஒரு சா சாரார் என்ன சொல்கிறாங்கன்னா, பிரெக்சிட்டை நம்ம ரிட்டர்ன் வாங்கிக்கலாம், நம்ம ரிவோக் பண்ணிடலாம், BREXIT வேணாம், இன்னொரு ரெஃபரண்டம் நடத்தி நம்ம வந்து நம்ம வந்து மறுபடியும் நம்ம ஒரு வாக்கெடுப்பு நடத்தலாம் அப்படின்னு இவங்க வந்து டிமாண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்போ அந்த BREXIT நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இது இன்னும் நிறைவடையலை. நாளைக்கு எந்த வடிவத்தை நோக்கி போவோம் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.